2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக அரசு மக்களிடம் பல வாக்குறுதிகளை வழங்கியது. அதில் மிகவும் முக்கியமானதும் பரபரப்பாக பேசப்பட்டதுமான அனைத்து மகளிருக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பாகும். இது மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியது. குறிப்பாக பெண்கள் இந்த வாக்குறுதியை எதிர்நோக்கி வாக்களிக்கவும் தயார் செய்யப்பட்டனர். ஆனால் ஆட்சி அமைந்த பிறகோ இந்த வாக்குறுதியை திமுக அரசானது முற்றிலுமாக புறக்கணித்தது. தொடர்ந்து 2 ஆண்டுகள் கடந்தும் திட்டமானது செயல்படுத்தப்படவில்லை. பல முறை மக்களும் எதிர்க்கட்சிகளும் கேள்வி எழுப்பியதற்கு பின்னரே 2023 செப்டம்பரில் தான் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆனால் அதுவும் முழுமையான வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அனைவருக்கும் ரூபாய் 1000 என்பது போல இல்லாமல் தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே வழங்கப்படும் என திட்டத்தின்படி மாற்றம் செய்யப்பட்டது. இது அரசியல் வஞ்சகமாகவும் கருதப்படுகிறது. திமுகவின் இந்த அணுகுமுறையானது மக்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தையே வழங்கியது. ஒருபுறம் அனைத்து மகளிருக்கும் வழங்குவோம் என்று தெரிவித்து வாக்கு கேட்டதும், மறுபுறம் சிலருக்கு மட்டுமே வழங்குவது மக்களிடம் தவறான நம்பிக்கையை உருவாக்கியும் உள்ளது. இதனால் தமிழக பெண்கள் திமுக அரசின் மீதான நம்பிக்கையை இழந்துள்ளனர். தற்போது தேர்தல் நெருங்கி வருவதை முன்னிட்டு மீண்டும் அதே வாக்குறுதியை விளம்பரப்படுத்தி பணிகளை ஆரம்பித்துள்ளது திமுக அரசு. இதன் மூலம் மக்களிடம் நம்பிக்கையை மீட்டெடுக்க முயற்சி செய்யப்படுவதாகவே இதை காண முடிகிறது. இந்த சூழ்நிலையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai இது குறித்து கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். அவர் கூறியதாவது: திமுக உண்மையாகவே பெண்களின் நலனில் அக்கறை கொண்டிருந்தால் அவர்கள் ஆட்சிக்கு வந்த நாள் முதல் இன்று வரை 50 மாதங்கள் வழங்கப்படாமல் போன தொகையான ரூபாய் 50,000 ஒரே முறையில் வழங்கியிருப்பார்கள். அதுவே அவர்களது நேர்மையின் சான்றாக இருந்திருக்கும் என்றார். இதனால் தற்போது அரசு அலுவலகங்களில் மகளிர்கள் தொடக்கத்தில் விடுபட்ட 30 மாத பணத்தையும் சேர்த்து 50,000 ரூபாய் பணத்தையும் சேர்த்து கொடுக்குமாறு போராட்டம் செய்து வருகிறார்கள். ஆனால் நடப்பதோ திட்டத்தில் ஏற்கனவே விடுபட்டவர்கள் இன்னும் அலைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தேர்தல் நேரத்தில் இதை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நினைத்த திமுகவின் கனவில் மண்ணை அள்ளி போட்டுவிட்டார் annamalai என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.